இந்த மண்ணில், இந்த சமூகத்தில் இவ்வளோ உயிரினங்கள் வாழுதுல்ல, ஈ, எறும்பு, அணில், முயல், நாய்கள், கால்நடைகள் இவ்வளோ வாழுதில்ல. ஏதாவது அதனுடைய உணவு பழக்கங்கள் ஏதாவது மாற்றிருக்கா? சிட்டுக்குருவி என்ன சாப்பிடுது?
பழம்.
பழம், பூச்சிகள், அப்புறம் வேற.
தானியம்.
சரி, அணில் என்ன சாப்பிடுது?
பழம்.
அப்புறம் தானியங்கள்.
தானியம்.
அப்புறம் எறும்பு எதை சாப்பிடுது?
இனிப்பு.
தானியங்கள், சிதறி கிடக்கிற தானியங்கள் சாப்பிடுது இல்லையா? யானை என்ன சாப்பிடுது? கரும்பு, தென்னை மட்டை, வாழை மட்டை, வாழைப்பழம், சோளம், இது மாதிரி என்ன சாப்பிடுது? சாப்பிடுதா இல்லையா? நீ வந்து ஒரு காஸ்ட்லி தலப்பா கட்டி பிரியாணி செஞ்சு எடுத்து போய் யானை கொடுத்து பாரு, சாப்பிடுமா? சாப்பிடுமாமா? சாப்பிடுன்றவங்க கை கை தூக்குங்க. சாப்பிடுமா சாப்பிடாதா?
சாப்பிடாது.
சாப்பிடாதுன்றவங்களா கை தூக்குங்க. பயம். ஆ? ஆ? ரெண்டு பேர் தூக்கியிருக்கிறாங்க, கொஞ்சம் பயத்தோடு தான் தூக்கியிருக்காங்க. ஆ சரி, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரவொலி எழுப்புங்க, கை தட்டுங்க, நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுங்க. அப்போது அவனுடைய உணவுலேருந்து அவன் இன்னும் மாற்றிக்கல இல்லையா? நம்ம என்னென்ன உணவு சாப்பிட்றோம்?
ரைஸ்.
சாப்பிடாது எதுவுமே இல்லைன்னு சொல்லுங்க.
என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதோ எல்லாமே.
அப்போ உணவு முறையில் எந்த உயிரினங்களும் நம்மளை மாற்றிக்கல, எந்த உணவும் மாற்றிக்கல. காக்கா வீட்டில் கிடக்கிற கழிவுகளை சாப்பிட்டுட்டு போயிட்டு அது வேலையை அது பார்க்குது. காட்டில் வாழக்கூடிய உயிரினங்கள் அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு கால்நடை வளர்த்தோம்னா அதுக்கு கால்நடை மருத்துவரை கூட்டி போய் பார்க்குறோமா இல்லையா? நாய் யார் வளர்க்குறீங்க? நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா எடுத்து போய் மருத்துவமனைக்கு போகிறோமா இல்லையா? காடில் இவ்வளோ பெரிய உயிரினங்கள் வாழுதில்ல. இப்போ நமக்கு சத்தியமங்கலம் காடு, சோலைக்காடுகள், இந்த காடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் தவிர மீதி எல்லா உயிரினங்களும் இருக்குது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் யார் மருத்துவம் பார்க்குறது? கால்நடை மருத்துவமனை எதுனா இருக்கான்னாங்க. அவங்கள அதை உள்ளடக்கி அதை சார்ந்து வாழக்கூடிய சூழலில் அவங்க வந்துட்டாங்க. அப்போ நம்ம தான் எல்லாமே உடையை மாற்றிட்டோம், கலாச்சாரத்தை மாற்றிக்கிட்டோம், உணவை மாற்றிக்கிட்டோம்.